ஓம் ஓம் சக்தி ஓம் வனபத்ரகாளியம்மன் திருவடிகள் போற்றி போற்றி. அபிராமிபட்டர்அருளிய அபிராமி அந்தாதி. ஓம். தாரமர் கொன்றையும் சண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரரே தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற ஸ்ரீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே. காரமர்மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. உதிக்கின்ற செங்கதிருச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்கமழி துதிக்கின்ற மென்கொடி மென்கொடி குங்கும தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமியன் தன் விழுத்துணையே. துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயின் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதி கொண்ட வேரும் பனிமலர்க்கும் கலையும் கருப்பு சிலையும் மென் பாச குசமும் கையில் அலையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. அறிந்தேன் எவரும் அறியாமறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் நினது திருவடிக்கே திருவே வெறுவியே. பிரிந்தேன் நண்பர் பெருமை என்னாத கரும நெஞ்சாள் மறிந்தேன் விழுநரகு குரவாய மனிதரையே. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் என்று சொன்னி குனிதரும் சேவடி கோமளமே கொன்றை வாசடை மேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகி ரவியும் படை புனிதரும் நீயும் பொந்திய நாளும் பொருந்துகவே. பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முழையார் வருந்திய வஞ்சி மருகள் மனோன்மணி வசடையோன் அருந்திய நஞ்சமுதாக்கிய அம்பிகை அம்புயம்மேள் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் சென்னியதே. சென்னியது உன் பொன் திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியதுந்திரு மந்திரம் சிந்துர வண்ண பெண்ணே. முன்னியனின் அடியாருடன் கூடி முறை முறையே பழனியதென்றும் முந்தல் பரமாகம பத்ததியே. ததியுரு மத்தில் சுழலும் என்னாவி தழமிழதோர் கதியுரு வண்ணம் கருது கண்டாய் கம லலயனும் மதியுரு மேனி மகிழ் மாலும் வணங்கி என்றும் துதியுரு சேவடியா சிந்துரானன சுந்தரியே. சுந்தரியந்தை துணைவியன் பாச தொடரையில்லா பந்தரி சிந்துர வண்ணத்தினால் மகிழந்தலைமேல் அந்தரி நீழி அழியாத கன்னிகை அரணத்தோள் கந்தரி கைத்தலத்தாழ் மலர்த்தாழ் கருத்தனவே. கருத்தனையந்தைதன் கண்ணன் வண்ண கனக வெட்பிள் பெருத்தன பாழமும் பிள்ளைக்கு நல்கின பேரருள்கோர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் முருந்தன முரணும் நீயும் அம்மே வந்த முன்னிற்கவே. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றோ வணங்குவதும் மலர்த்தாழெழு தமரையும் ஒன்றும் அரும் பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியாமுத்தி ஆனந்தமே. ஆனந்தமாயன் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வானந்தமான வடிவுடையாள் மறை நான்கினுக்கும் தானந்தமான சரணானவிந்த தவழ நிற கானந்த மாடரங்காமெம்பிராட்டி முடி கண்ணியதே கண்ணியது உன் புகழ் கற்பது உன்னாமம் கசிந்து பக்தி பழனியதும் திரு பாதாம்புயத்தில் பகலிரவா நன்னிய துணை நயந்தோர வயத்து நானும் செய்த புண்ணியம் ஏறு அம்மே புவி ஏழையும் பூத்தவளே பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்தவண்ணோ காத்தவளே கரந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சந்திப்பவர் திசை புகநாரணர் சிந்தையுள்ளே வந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரிலுன்னை சந்திப்பவர் கெழிதாமெம்பிராட்டினர் தன்னழியே தன்னழிக்கும் என்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார் மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவர் மதிவானவர்த்தம் விண்ணளிக்கும் செல்வமும் அழியாமுக்தி விடுமன்றோ பணளிக்கும் பரிமழையாமழை பைங்கிழியே கிழியே கிழைஞர் மனத்தே கிடந்து கிளந்தொழிகோ ஒழியே ஒளிரோ ஒழிக்கிடமே என்று உன்னுமில்லா வெளியே வெளி முதல் பூதங்களாகி விரிந்தகமே அழியே நரிவழவே கழவானது அதிசயமே. அதிசயமானவடி உடையாளர விந்தமிழா துதிசயமாரண சுந்தரவள்ளி துணையிரதே பதிசயமாகவும் அவசயமாக பார்த்தவர்க்கும் மதிசயமாக கன்றோவம பாகத்தை ஒவ்வியதே ஒவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமண கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்தனை ஆண்ட பொற்பாதம் ஆகி வந்து வெவ்விய காலனின் மேல் வரும்போது வெளி நிற்கவே வெளி நின்ற நின் திரு மேனியை பார்த்தோம் விழியும் நெஞ்சோம் கழிகின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தினுள்ளே தெளிகின்ற ஞானம்.
திகழ்கின்றதென்ன திருவுளமோ ஒழிகின்ற கோணங்கள் ஒன்பதும் மேனி உறைபவளே. உறைகின்ற நின் திருக்கோயில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ அறைகின்ற நான் மறையும் நடியோ முடியோகமுதும் நிறைகின்ற திங்களோ கஞ்சமோ என்ற நெஞ்சகமோ மறைகின்ற வாரிதியோ புறநாச்சலை மங்களையே. மங்களை செங்கலசம் முழையார் மலையாள் வருண சங்கலை செங்கை சகழகலாமயில் தகுமங்கையே. பொங்கலை தங்கும் புரீசடையோ உடையாள் உடையாள் பிங்களை நீலிசையா பசும் பொன்கொடியே. பிங்களை நீலிசையா வெளியால் பசும் பொன்கொடியே. கொடியே இளவஞ்சி கொம்பே எனக்கு வம்பே பழுத்த பரியே பரியில் பரிமளமே பனிவாடிமய பிடியே பிரமன் முதலாய தேவரை பெற்றகமே. அடியேன் இறந்தெங்கினி பிறவாமல் ஆண்டு கொள்ளேன் கொள்ளேன் மனத்தில் நின் கோலம் அல்லாதன்பர் கூட்டம் தன்னை வெள்ளேன் பரசமயம் விரும்பேன் மெய்யன் மூவுலகுக்கு உள்ளே அனைத்திற்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கல்லே களிக்கும் களியே அழியையும் கண்மணியே. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் அணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமர பெரும் விருந்தே பணியேன் ஒருவரை நின்பத்ம பாதம் பணிந்த பின்னே. பின்னே திரிந்துன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் தேற்றுவனே. ஓம் ஓம் சக்தி பராசக்தி. ஓம் வனபத்திரகாளியம்மன் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் அபிராமிப்பட்டர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம்.